சென்னையில் வந்து அந்த ஏர் ஃபோர்ஸஸ்லாம் இது பண்ணாங்கல்ல, ஸோ அதுக்கு வந்து நான் வரலான்னு சொல்லி பிளான் பண்ணி எல்லாம் இது பண்ணியிருந்தோம். நேற்று நைட்டு வந்து சொல்லியிருந்தோம், தலைவர் வந்து கூப்பிட்டு வரேன்
அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா கடைசியில என்ன ஆச்சுன்னா விட்டுட்டு வந்துட்டாங்க. விட்டுட்டு இவங்க முன்னாடி வந்துட்டாங்க.
விட்டுட்டு வரல, நான் ஏன் தூங்கிட்டு வந்தேன்?
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
இல்லைன்னா சைலண்ட்ல விழுந்துருச்சுன்னா மேலே வந்து எழுப்பி விட்டுருந்தா எந்திரிச்சிருப்பாங்க. பட் என்னை வந்து ஏமாத்தி விட்டாங்க. ஸோ அதனால மன உளைச்சல்ல இருந்தேன். ஸ்டென்ட் எல்லாம் பண்ணிட்டு வந்தார் பைக்ல இவர் தலைவர் வந்து அங்கிருந்து வரும்போது ஃபுல்லா ஸ்டென்ட் எல்லாம் பண்ணிட்டு ஒரு சர்ச்சி ரோட்ல அப்படியே பறந்தெல்லாம் வந்தோம் நாங்க. வந்தா என்ன கடுப்பு தெரியுமாங்க, சுத்தி சுத்தி இந்த லவர்ஸ் எல்லாம் இந்த கொடைக்குள்ள பண்ற அலும்பு இருக்கே,
கூட பரவாயில்லப்பா, அந்த சொத்த பூஞ்சி கிழவி கிட்ட பேசி ஒரு முடிவுக்கு வருவோம் வா.
ஆஹ் அப்படி ஒரு ரொமான்ஸ் அது இதுன்னு கொடைக்குள்ளேயே வாழ்றாங்கப்பா. சந்தோஷமா இருக்கட்டும். நம்ம வந்து தனியா வந்தது தனி காட்டு ராஜாவா தான் பாய் இவங்க கூட தான் இன்னைக்கு சுத்துறோம்.
நாங்கள் ஒரு நரி கூட்டம். எங்களை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியாது.
பாருங்களே, எல்லா கொடைக்குள் வாழும் ஜீவன்களா இருக்காங்க. இங்க மேல ஒரு ராக்கெட் போகுதுல, இந்த ராக்கெட் தான் பார்க்க முடிஞ்சது. ஓகே, அப்படியே நம்மளும் போய் கடலுக்குள் ஒரு விளையாட்டு விளையாடுவோமா? ஆஹா ஆஹா, நல்லா இருக்குல்ல. ஒரு ஆசை என்னன்னா, இந்த போட்ல எல்லாம் உள்ள போயிட்டு நடுக்கடல்ல வச்சுட்டு இந்த வறுத்தெல்லாம் சாப்பிட்டு இருப்பாங்கல்ல, அப்படிலாம் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும். சோலி முடிச்சு விட்டான், ஃபுல்லா நாஸ்தி பண்ணிட்டான். என்னன்னா ஜட்டி கிட்டியுமா குளிச்சுன்னு இருக்கானு ஜாலியா. கடற்கரைங்கிறதே வேற லெவல்ரா. என்ன எல்லாம் இந்த ஒரே ஒரு ஃபீலிங் என்னன்னா, இந்த கப்பிள்ஸ் எல்லாம் இந்த கொடைக்குள் குலா உற்சாகமா இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது மனசு வலிக்குது. ஓகே, நம்மளும் ஒரு நாள் குதூகலமா இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
போட்டு நானும் வேலை காட்டுவேன்.
அன்னைக்கே சொன்னல நீ அந்த விஷயத்துக்கு செயல்பட்டு வர மாட்டான்னு, அப்புறம் என்னடா இங்க?
அவ்வளோ அழகா போறாங்க கடலுக்குள்ள.
பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாடு கடை தான். நாங்கள் வந்து இப்போ சாப்பிட போகிறோம். எங்கேன்னா நாங்கள் வந்து இது உங்கள் மீனவன் மெஸ்.
இது உங்கள் மீனவன் கடைன்னு ஒரு கடையில வந்து சாப்பிட்டோம். செம்ம டேஸ்டா இருந்துச்சு. ஆஹ் இறால் வந்து செம்ம இதா இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டு இப்போ திரும்ப அப்படியே பீச்சுக்கு வந்துட்டு ஒரு ஓகே ஒரு வாக்கிங்கை போடுவோம்னு சொல்லிட்டு, சரி இங்கே ஒரு கண்டென்ட் வந்தாச்சு, ஒரு கண்டென்ட் ஏதாவது எடுத்துட்டு அப்படியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு அப்படியே வெளியே வந்துடலாம், ஆஹ் உள்ளே தானே இருக்கும். ஆனால் என்னன்னா சாப்பிட்டு வந்து கூட ஒரு பீச் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்னு பார்த்தா பீச் வந்து ஃப்ரீயாவே இல்லை. எங்கன்னா ஃபுல்லாக திரும்ப திரும்ப கப்புள்ஸ் தான், தேடவே மாட்டாங்க போல இருக்குது. சரி ஓகே விடுங்க, அவங்களுக்கு பிடிச்சி வச்சிருக்கு, சந்தோஷமா இருக்காங்க, இருக்கட்டும். பார்த்தீங்கல்ல அப்படியே பொண்ணு மாதிரி இருக்காப்புல ஆளு.
ஏங்க அந்த கெட்டப் போடணா பசங்க வந்து இந்த மாதிரி கெட்டப்ல வந்தீங்கன்னா பெண்கள் மாதிரி கவர்ச்சியாக இருப்பீர்கள். எவ்வளவு அழகா இருக்காருன்னா இங்க பாருண்ணா, நான் இங்க பாருண்ணா, வெக்கப்படாதுண்ணா.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
ஏய் இங்க பாரு, ஏய் இங்க வாவே, இங்க வாவே.
சாவச்சிருவேன்.
பக்கத்துல இருக்க யாரா இருந்தாலும் இந்த மத்தியானம்லாம் பீச்சுக்கே வரக்கூடாது, ஏன்னா ரொம்ப வெயிலா இருந்துச்சு. இந்த மாதிரி ஈவினிங் டைம் நல்லா தானே இருக்கு. ஸோ ஈவினிங் டைம் வந்து நல்லா இருக்கு. நாங்கள் நீங்கள் ஏன்னா ஆமாம் அந்த ராக்கெட் இதெல்லாம் பார்த்தீங்க தானே?
ஓ, நான்லாம் விட்டு தலைக்கீழ போச்சு.
திருமணம் நடக்க தம்பி, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நீ ராக்கெட்லாம் விட்டுன்னு இருக்காய், தேங்காய் மண்டைய பொளந்துரும் பாத்துக்கோ.
என்னத்த ஆல்ரெடி இங்க இருக்கவங்க பாக்குறதே
பார்த்தது பார்த்தது தலைகீழ போச்சுங்க. செம்ம க்ரௌடா இருந்துச்சு ப்ரோ. இதோ இது மேலெல்லாம் ஏறினாங்க தெரியுமா தெரியாதா?
நம்ம ஊர் கிழவிங்களும் ஒண்ணுப்பா, ஒரு விஷயம் கிடைச்சா ஊர் முழுக்க பரவி விட்டுடுதுங்க.
இருக்க ஃபுட்ஸ் எல்லாமே இந்த லைன்ல இருக்க ஃபுட் எல்லாமே செம்ம டேஸ்டா இருந்துச்சு. அது என்ன, இது எங்கள் மீனவன் அந்த கடையில வந்து இது உங்கள் மீனவன்.
இது உங்கள் மீனவன்,
ஆமா, அதுவும் நல்லா இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டாச்சு, இங்கே வந்து சுற்றி பார்த்தாச்சு. நாங்கள் இப்போ அடுத்த வீட்டுக்கு போகிறோம் ஏமாற்றத்துடன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க,
மசா பண்ணுங்க,
அழுத்துங்க, அழுத்துங்க, அழுத்துங்க.
பீச்சில் குளிச்சுட்டு வாத்து நட நடந்துட்டு இருக்காரு. நகருங்க, நான் போனா எப்படி நடக்கிறாரு பாருங்க. உள்ளுக்குள்ள ஃபுல்லா மண்ணு போல அகட்டி அகட்டி நடந்துட்டு இருக்காரு காலை.